லென்ஸ் ரிப்ளேஸ்மெண்ட் கிட்டில் என்னென்ன வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த சைனாலேருந்து வந்த லென்ஸ் ரிப்ளேஸ்மெண்ட் கிட்டு. இதோ இது இதுக்குள்ளே என்னென்ன வரும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக இதோ எல்லாமே சைனீஸில் போட்டிருக்கோம், சைடில் எல்லாமே சைனீஸ்லேருந்து வந்தது. ஸோ உள்ளே திறந்து பார்த்தா ரிப்ளேஸ்மெண்ட் கைடு ஒன்று. இதில் நீங்கள் எப்படி எப்படி பார்த்து மாற்றலாம் அப்படின்ற முக்கியமான விஷயங்கள் அது யூடியூப்பில் ஆல்மோஸ்ட் நிறைய பேர் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் தமிழில் இல்லவே இல்லை. இந்த வீடியோ பயங்கர நிறைய பேருக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். இன்னொரு பாக்ஸ், இந்த பாக்ஸுக்குள்ளே பண்ணி பார்த்தா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபார் யூஸ், இன்னொரு guide, disposable gloves, cleaning wipes, உங்கள் லென்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கான வைப்ஸு, லென்ஸ் கிளாத்து, லென்ஸை வந்து எதுவும் தூசி இருந்தால் குறைச்சிக்கிறேன். எல்லாமே ரெண்டு ரெண்டு செட்டாக வருது. ஏன்னா ரெண்டு லென்ஸ் இருக்கனால நீங்கள் ஒரு லென்ஸ் ஆர்டர் போட்டாலே உங்களுக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டாக கிடைக்குது. இது இல்லாமல் இதுக்குள்ளே இருந்தது ஒரு குட்டி ப்ரஷ்ஷு. இந்த ப்ரஷ்ஷை வச்சு லென்ஸை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து லென்ஸில் இருக்கிற டஸ்ட்டை பறக்க விடுறதுக்கு இவன். வேற யார் இருந்தா? ஆ முக்கியமான டூலு இவர் தான். இவரை வச்சு தான் நீங்கள் அந்த ஸ்க்ராட்ச் ஆன லென்ஸை கப்புன்னு பிடிச்சி ஜப்புன்னு தூக்கி மாற்ற முடியும். ஓகே, இவர் ரொம்ப முக்கியமானவர். இவருக்கு அடுத்து தான் இருக்காரு தலைவர் திமிங்கலம். Insta three sixty replacement lens for X five. ஆமாம், நீங்கள் வெளியே யார்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் டைரெக்டாக சைனாலேருந்து Insta three sixty official வெப்சைட்டில் போய் இல்லை அஃபிஷியல் ஆப்பில் போய் ஆர்டர் பண்ணி நீங்கள் அக்சசரி வாங்கிக்கலாம். வெளியே கொடுத்து ஏமாந்துடாதீர்கள். இதுக்குள்ளே திறந்து பார்த்தா இது ஒரு கரு lens, just four thousand four thousand. இங்கே நீங்கள் கேட்டிங்கன்னா ஆறாயிரம் ஏழாயிரம், இல்லைன்னா நீங்கள் கேமராவே கொடுத்துட்டு அது கொடுத்தீங்கன்னா ரெண்டு நாள் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு தான் மாற்றி தருவோம் அப்படி இப்படின்றாங்க. வேண்டவே வேண்டாம், நீங்களே பண்ணிக்கலாம். D I Y, do it by yourself. So எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் லைவாகவே உங்களுக்கு இதை மாற்றி காட்டுறேன் மாற்றி காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கிற Insta three sixty ஆகட்டும், அப்படி இல்லைன்னா அந்த லென்ஸ் ரிப்ளேஸ்மெண்ட் கிட்டில் இருக்கிற உங்களோட லென்ஸ் கிளாத்தை எடுத்து லென்ஸ் கிளாத்தை எடுத்து இதில் முக்கியமான விஷயம் அவங்க கொடுத்துருக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் க்ளீன் பண்ணுற அட்மாஸ்பியர் வந்து பயங்கரமான சுத்தமாக இருக்கணும். இந்த மாதிரி லென்ஸ் கிளாத்தை போட்டு விரித்து தான் நீங்கள் பண்ணணும்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் அந்த சர்ஃபேஸில் கூட எந்த டஸ்ட் இருந்தாலும் நீங்கள் ரிப்ளேஸ் பண்ணும்போது அந்த லென்ஸில் டஸ்ட்டு பட்டுச்சுன்னா அது ரொம்ப திரும்ப கஷ்டமாயிடும்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் இருக்கிற இடத்த பயங்கர சுத்தமாக வச்சுக்கோங்க. என்னடா பின்னாடி இவ்வளோ குப்பையாக இருக்கேன்லாம் கேட்காதீங்க. நான் இங்கே வச்சுருக்க டேபிள் வந்து ரொம்ப இதாக இருக்குது, நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவு காட்ட பார்க்குறேன். ஸோ எந்த லென்ஸு உடஞ்சிருக்கோ அந்த லென்ஸை மேல் பக்கமாகவும் உடையாத லென்ஸை இந்த மாதிரி கீழ் பக்கமாகவும் வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட தலைவர் தலைவரை எடுத்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த ஆரஞ்சு டாட் வந்து அவங்க எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, உங்களோட இதில் அதே மாதிரி இங்கே ஒரு ஒரு சின்ன டாட் இருக்கா, இங்கே வந்து அந்த டாட் வந்து அலைன் ஆகும். இந்த ஆரஞ்சு டாட்டும் இந்த ஆரஞ்சு டாட்டும் இங்கே இதுவும் வந்து கரெக்டாக ஒரே இடத்துல அலைன் ஆகணும். இந்த ஆரஞ்சு டாட்டும் இதுவும் வந்து கரெக்டாக ஒரே இடத்துல அலைன் ஆனால் தான் இந்த இடம் லாக் ஆகி நீங்கள் உங்களோட லென்ஸை வந்து லூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் கரெக்டாக அந்த ஆரஞ்சு டாட் வந்து உங்களுக்கு இந்த பிளாக் டாட், இந்த டாட் வந்து இங்கே இருக்கும். இங்கே இல்லையான்னு கேட்டால் நீங்கள் உங்களோட Insta three sixty எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஒயிட் கலரில் ஒரு டாட் இருக்கும். இந்த இடத்துல அந்த ஒயிட் கலர் டாட்டை இந்த ஆரஞ்சு டாட்டோட கரெக்டாக அலைன் பண்ணி நீங்கள் அந்த லென்ஸை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு தடவை கரெக்டாக அந்த ஆரஞ்சு மார்க்கில் ஒயிட் மார்க்கை வச்சு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த லென்ஸுக்கு மேலே இருக்கிற அந்த லென்ஸு கேப் வந்து கலண்டு இப்படி வந்துடும். இதை ஓரமாக பத்திரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் நெம்புறதுக்கு ஒரு லென்ஸுக்கு லென்ஸ் நெம்புறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு கிளிப்பர் கொடுத்துருக்காங்க. இந்த கிளிப்பரை வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களோட ஃபோர் தௌசண்ட் ருபீஸான லென்ஸு, ஸ்க்ராட்ச் ஆன லென்ஸு வந்துடும். ஸோ இவனை ஓரமாக வச்சுட்டு இதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியமான பாட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி உங்களோட ஒரிஜினல் உள்ளே இருக்கிற கோர் லென்ஸ் வந்து தெரியும், அதோட மேலே இருக்கிற லென்ஸ் கேப் இல்லாமல் கேர்ஃபுல்லாக அதில் கை எதுவும் வச்சிடாமல், வேறு எந்த துணியை போட்டும் தொடச்சிடாமல் அவங்க கொடுத்துருக்கிற இந்த டஸ்ட் ரிமூவலை டஸ்ட் ரிமூவரை வச்சு சுற்றி எதுவும் டஸ்ட் இருந்தால் வச்சுட்டு, ஆக்சுவலாக நான் வந்து இந்த க்ளீன் வைப்ஸை வச்சு தொடச்சிட்டு நீங்கள் திரும்ப உங்களோட லென்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஆக்சுவலாக நான் வந்து இந்த க்ளீன் வைப்ஸோ கிளாத்தோ எதுவும் யூஸ் பண்ணல, ஏன்னா என்னோடது பிராண்ட் நியூ, வாங்கியே நாலு நாள் தான் ஆகுது. அதனால் நான் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணல. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் இதே வந்து ரொம்ப மைனூட்டான டஸ்ட் வந்து அந்த கேப்லலாம் இருக்குன்னா இந்த மாதிரி இதை வச்சு நீங்கள் தாராளமாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், உள்ளே வந்து ஒரு ஒரு ரப்பர் வாஷர் மாதிரி இருக்கும். இந்த வாஷர் வந்து டிஸ்லோகேட் ஆகிருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அது செ அது ஒரு வேளை டிஸ்லோகேட் ஆகிருந்துச்சுன்னா அதை வந்து அந்த ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக நீங்கள் தட்டி விட்டுக்கலாம், இல்லைன்னா அந்த கிளிப்பரை வச்சு தட்டி விட்டுக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த Insta three sixty X ஃபைவோட லென்ஸை ரிப்ளேஸ் பண்ண போகிறோம். அதுவும் நம்மளே. இது வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக மேலே எந்த தூசியும் போயிடக்கூடாதுன்னு அவங்களே வந்து இந்த மாதிரி மேலே ஒரு கிளிப்பர் கொடுத்து, இதை பாருங்க காட்டுறேன், இந்த கிளிப்பர் கொடுத்து தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், அதை எடுத்துகிட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை இதோ இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் ஒரு தடவை டபுள் செக் பண்ணிக்கோங்க, அது சென்டராக தான் நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கீங்களான்னு. வச்சதுக்கப்புறம் உங்களோட இந்த லென்ஸ் கேப்பை நம்ம அகைன் அதிலே மாட்டிடலாம்.
வச்சு கரெக்டாக ரெண்டு டைட்டு பண்ணால் போதும். கிளாக் வைஸில் நீங்கள் கிளாக் வைஸில் டைட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது டைட் ஆயிடுச்சா இல்லையான்னு. டைட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஈஸி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை டபுள் செக் பண்ணிக்கோங்க, எதுவும் ஸ்க்ராச்சஸ் எதுவும் இருக்கா அப்படின்னு டபுள் செக் பண்ணிவிட்டு நல்லா லாக் ஆயிடுச்சான்னு டபுள் செக் பண்ணிட்டீங்கன்னா there you go, you just change Insta three சிக்ஸ்டியோட X ஃபைவோட லென்ஸை நீங்களே மாற்றியாச்சு. அதுவும் நம்மளே மாற்றியாச்சு. இதை நீங்களும் ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் எடுத்ததுக்கப்புறம் that's it. So அந்த இருந்த ஸ்க்ராட்ச் மார்க் தெரியுதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். Okay, single video lens. ம் ஆ ஓகே. அந்த மேலே இருந்த இவன் இருந்தனால அதில் சம் அழுக்கு இருக்கிற மாதிரி காட்டுது. பயந்துட்டேன் ஒரு நிமிஷம். <laughs> Okay, yeah, crystal clear clarity it's back. இதை மாற்றுறதுக்குள்ளே என் பொண்டாட்டிகிட்ட நான் திட்டு வாங்கினேன், அது வேறு விஷயம். நாலாயிரரூவா, ஏன்னா இதுவே ஆக்சுவலாக ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட். இதுக்கு ஒரு லென்ஸ் வேறு புதுசாக வாங்கினேன், நாலாவது நாளே மாற்றணுன்ற போது பயங்கரமாக திட்டு வாங்கினேன். அதனால் நீங்கள் யாராவது வாங்கினீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக யூஸ் பண்ணாதீங்க. அட்வென்ச்சர் ட்ரிப்லாம் போகிறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு இன்னுமே வந்து இதோட ப்ரொடெக்டிவ் கார்டு எதுவுமே வரல. ஸ்க்ரீன் கார்டு ஸ்க்ரீன் கார்டு வந்து எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி காமனாக தான் இருக்கும். பட் இந்த ப்ரொடெக்டிவ் கார்டு வந்து பயங்கர ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வென்ச்சரஸ் ட்ரிப்லாம் அதை எடுத்துகிட்டு போங்க. மித்தபடி எந்த பெரிய அட்வென்ச்சரஸ் ட்ரிப்புக்கெலாம் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகாதீங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச நிறைய Insta three sixty X five வாங்குறவங்களுக்கும் வாங்க போகிறவங்களுக்கும் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருக்கிற மிச்சம் நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கும் நான் இந்த மாதிரி உங்களுக்கு do it your செல்ஃபில் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Insta three sixty வச்சுருக்கவங்களுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். எனி டவுட் அப்படின்னாலும் என்னோடய இன்ஸ்டா பேஜ்லேயோ இல்லை என்னோடய யூடியூப் கமெண்ட்ஸ்லேயோ வந்து நீங்கள் ஹெல்ப் சீக் பண்ணலாம். நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்சதை சொல்லுவேன். இது எங்கே நான் எப்படி வாங்கினேன்றது இன்னொரு வீடியோவில் நான் போட பார்க்குறேன். Thank you so much. Bye.